பூமிக்கு விருந்தாளிகள், வரவேற்க தயாராக இருங்கள் மனிதர்களே என பிரபல ஆராய்ச்சியாளர் ஸ்டீஃபன் ஹகின்ஸ் கூறிய நிலையில், ஏற்கனவே வேற்றுக்கிரகவாசிகள் பூமிக்கு வந்துவிட்டார்கள் என கனடா நாட்டின் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பால் ஹெல்லியர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த பால் ஹெல்லியர், பல ஆயிரம் ஆண்டுகளாக 4 வகைக்கும் மேலான வேற்றுக்கிரகவாசிகள் பூமிக்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றனர். வேற்றுக்கிரகவாசிகள் குறித்து கடந்த பல வருடங்களாக கருத்தரங்குகளில் பேசி வருகிறேன். ஒருமுறை எனது மனைவி மற்றும் நண்பர்களுடன் வேற்றுக்கிரகவாசிகளை நேரில் பார்த்திருக்கிறேன். அதிலிருந்து வேற்றுக்கிரகவாசிகள் குறித்து நம்புகிறேன். இதுவரை 4லிருந்து 8 வகைக்கும் மேலான வேற்றுக்கிரகவாசிகள் பூமிக்கான வழியை கண்டுபிடித்துள்ளனர். அதில் 4 வகையான வேற்றுக்கிரகவாசிகள் பூமிக்கு கடந்த 1000 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாக வேற்றுக்கிரகவாசிகளின் வருகை அதிகரித்துள்ளது. மனிதர்களின் கண்டுபிடிப்புகளில் அணுகுண்டை பார்த்துதான் வேற்றுக்கிரகவாசிகள் மிகவும் வருந்துகிறார்கள். அணுகுண்டுகளின் பயன்பாட்டால் அண்ட சராசரத்தில் பலவிதமான பாதிப்புகள் ஏற்படுவதால் அதனை அவர்கள் வெறுக்கிறார்கள். வேற்றுக்கிரகவாசிகளிடம் பூமியை பசுமையாக்கும் பல யோசனைகள் உள்ளன. அவர்கள் நினைத்தால் பருவநிலை மாற்றங்களுக்கு நிரந்தர தீர்வு காண முடியும் என கூறியுள்ளார். இவ்வாறு பல அதிர்ச்சிகரமான செய்திகளை தொலைக்காட்சி பேட்டியில் தெரிவித்த அவர், சில வகையான வேற்றுக்கிரகவாசிகள் மனிதர்களைப் போல தோற்றம் அளிப்பதாகவும், சில வேற்றுக்கிரகவாசி பெண்கள் அமெரிக்காவின் வெகஸ் நகரில் கன்னியாஸ்திரிகளைப் போல உடையணிந்து ஷாப்பிங்கும் சென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். தன்னுடைய வாதங்களுக்கு தேவையான ஆதாரங்கள் தன்னிடமில்லை என்று கூறும் பால் ஹெல்லியர், அவற்றை நான் நேரில் பார்த்துள்ளது மட்டும்தான் என் ஆதாரம், நான் தான் ஆதாரம் என்றும் கூறியுள்ளார். பால் ஹெல்லியரின் வார்த்தைகளை சிலர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அதே சமயம் அவர் முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்பதோடு பறக்கும் தட்டுகள் குறித்து பல ஆராய்ச்சிகளை நடத்திய விமான பொறியாளர் என்பதால் பால் ஹெல்லியர் கூறுவதை வேத வாக்காக சிலர் நம்பி வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.